யாரடி அங்க? பிச்சு போடுவேன், காலை ஒடிச்சு போடுவேன். ஏண்டி உம்மடுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடெல்லாம் மேய்ப்ப? பட்டி போட்ட ஆடு இல்லையே, குட்டி போட்ட ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்காங்க. ஏலே, ஏகத்தாளமெல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் எகிரிரும். ஆத்தா பல்லை பற்றி மட்டும் நீ பேசாத, என்னமோ பெரிய நல்ல பல்லு வச்சிருக்க மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க. என்ற மாதிரி உன்னால் சிரிக்க முடியுமே ஆத்தா? டா எம்மட சிரிப்பு கண்ண, நான் சிரிக்கிறேன் பாரு. ஈ. ஆ ஐயோ ஆத்தா சிரிக்காத ஆத்தா, குழந்த ரொம்ப பயப்படுது, என்னால் வாய் மூடவே முடியாது. சத்தியமாக உன்னை சிரிக்க சொல்ல மாட்டேன் ஆத்தா, ப்ளீஸ் ஆத்தா சிரிக்காத. ஏன் ஆத்தா பல்லு இப்படி இருக்கு? டேய் ஆத்தா பல்ல நான் என்னமோ பண்ணுற மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்குற? வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே. தீபாவளி அதுமா யாருக்கிட்டே போய் எகத்தாளம் பண்ணியிருக்கு. அதுதான் அவன் என்ன பண்ணான், வேட்டை பொறுத்து ஆத்தாவோட வாயில் போட்டு விட்டான், அதான் வெடிச்சிருச்சு. அதனால தான் பல்லு எகத்தாளமாக மாறிடுச்சு. டேய் இருங்கடா, இருக்கட்டும். இந்த இடம் தீபாவளிக்கு நான் வந்து பட்டாசை கொளுத்தி ஒன்றரை வாயில போடுறேன். இவன் வாயில வேணா போடு. அட இருங்கடா, அடியே கொனக்கால் சிரிக்கி ஆளாளுக்கு என்ற காட்டுற சொந்தம் கொண்டாடுறீங்களா? ஆ சொந்தம் கொண்டாடுறதுக்கு நான் உன் மருமக பாரு. என்ற சொல்கிறா? அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மருமகளாக வரப்போகுதான். அது எதுக்குடா இந்த கற்று கத்துற? அப்படியா சொன்னா? அடியே மருமகன்னா சொன்ன. அடியே நான் மட்டும் உனக்கு மாமியாரை வாச்சேன், அந்த வெடுக்கு வெடுக்கு நாற்றி அந்த இடுப்பை ஒடிச்சு ஒட்டியானமாக பண்ணி போட்டுக்கிடுவேன், ஜாக்கிரதை. எங்க கேட்டுச்சா? உன் இடுப்பு எலும்பு ஒடிச்சு ஒட்டியானமாக பண்ணிக்கிடுமா, கேட்டுச்சா? ஏய் நான் மட்டும் உனக்கு மருமகளாக வாச்சேன், உன் முதுகெலும்பை பொழு பொழுன்னு உதுத்து உள்ள கொறுத்து மாலையாக போட்டுக்கிடுவேன், ஜாக்கிரதை. ஐயோ அண்ணே பயமாக இருக்குனே. என்னடா பண்ணுறது, ரெண்டு எலும்பு கொடுக்கல கடந்து மாட்டிக்கிட்டோமே. என்றா அங்கே முணுமுணுக்கிறேன். ஆ உன் முதுகெலும்பு பொழு பொழுன்னு உதுத்து அது முத்து மாலையாக்கி போட்டுக்கிடுமா. அப்படியா சொல்கிறான்? அடியே கண்ணாமூன்னு அலையுது பாரு, உன் கண்ணு முழி ரெண்டையும் தோண்டி ஒன்றை கையில் கொடுத்து போடுவேன். ஆ எம்மட கண்ணை நீ நோன்றியா இல்லை உம்மட கண்ணை நான் நோன்றியான்னு நடக்கிறது நடுவை கடைசியில் பார்த்துக்கிடலாம். பயந்துக்கிட்டு ஓடிட்டா பாத்தியா? ஆத்தா பையனை கூட்டு வேப்பில அடிக்கணும் போல ஆத்தா. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்கள் போனதுக்கப்புறம் நீ சிரியோ சிரின்னு சிரியாத்தா. இது உம்மட காடு, நீ நின்றுக்கிட்டு சிரி, உக்காந்துட்டு சிரி, படுத்துக்கிட்டு சிரி, இது நீ சிரியோ சிரி, நான் வர்றேன் ஆத்தா. ம் நம்ம பல்லு எப்படியா இருக்கு? ம் பார்த்துக்கலாம்.
ஏ பெருசு, வீட்டில் ஆள் இல்லையா? ஆ ஏண்டி குத்துக்களை மாதிரி நான் இவ்வளோ தூரம் உட்காந்துருக்கல, அதை உன் கண்ணுக்கு தெரியலையாங்கும்? ஆ நான் கல்லுங்க கூடலாம் பேசுறதில்ல. அடியே சீமை சிரிக்கி ஸ்ரீரங்க பருப்பி, எம்மோட வீட்டுக்குள்ளேயே வந்து என்னையவே கல்லுங்கிறியா? ம் ஒன்றரை ஆத்தா இருக்கால ஆவட, அவெல்லாம் வாயில்லா பூச்சி. ஆனால் நீ இருக்க பாரு, அடி எப்படி உட உடன்னு உருட்டிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரிலாம் உருட்டிக்கிட்டு இருக்க. வாரேவுக வாராக, கொஞ்சம் இறுக்கி கட்டிக்கிட்டு செத்த நேரம் நில்லு. அது யாரு அந்த பொது சிரிக்கி? ஆ அவ ஒன்றும் சிரிக்கி இல்லை, என்ற தங்கச்சி டீச்சரு. என்ன சேரு? ஆ டீச்சரு. இதெல்லாம் உங்களுக்கு எங்கே புரிய போகுது? நான் பார்க்க வேண்டிய ஆளுக்கிட்ட பார்த்து அவங்ககிட்ட பேசிக்கிறேன். கவுண்ட்ரே கவுண்ட்ரே. ம் மதப்பு தான் மதப்பு. ஏப்ல இங்கே என்ன வந்து நின்றுட்டுருக்க? ஆ நீங்கள் இருக்கிற தைரியத்தில் என்ற தங்கச்சியை நான் டீச்சருக்கு படிக்க வச்சு போட்டேன். அப்படியே உங்கள் பேரை சொல்லி பள்ளிக்கூடத்தில் ஒரு வேலை வாங்கி கொடுத்து போட்டீங்கன்னா. ஏப்ல நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரில் இருக்கிற பிள்ளைகளை உன் தங்கச்சி கெடுக்கிறதுக்கா? ஆ இவ ஒன்று என்ன மாதிரி இல்லை, எங்கள் ஆத்தா மாதிரி. காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளேயே பேசிக்கிடுவா. அதான் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட அன்னைக்கு சொன்னல, இவளுக்கு தான் அவளை வேலை வாங்கி கொடுக்கணும்னு. ஆ ஏய் ஏன் புள்ள போய் சொல்கிற? நீ எப்போ சொன்ன? அவசி இவளை நம்பாதோட இவ தொல்லை தாங்க முடியாம தான் அந்த வாத்தியார் ஓடி போயிட்டாரு. இவக்கு சாவகாசமே நமக்கு ஆகாது. ஆ.